எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே ரொம்ப கஷ்டமாக இருந்ததுன்னா வேலையை செய்ய முடியாது. வேலை எவ்வளவுக்கு அவ்வளோ எளிமையாகவும் சுலபமாகவும் சுகமாகவும் இருக்கணும் வேலை. அந்த வேலை செய்ய ரொம்ப பிடிக்கும். இந்த பிள்ளையோ தேவையிலே இல்லாமல் விளையாடும், அதனால ஒரு பயனும் இல்லை. ஏங்க விளையாண்டுக்கிட்டே இருக்கு பிள்ளையோ, அது வந்து அதுக்கு சுகம். அந்த மாதிரி வேளாண்மையை சுகமாக வடிவமைச்சவங்க நம்ம முன்னோர்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், வேலை செய்யறதுல வந்து விளையாட்டுல வந்து மன மகிழ்ச்சி தான் வரும் இல்லைங்களா? உடற்பயிற்சியில வந்து உடலுக்கு ஆரோக்கியம் வரும். அப்ப விளையாட்டுங்கிறது வேற, மன மகிழ்ச்சிக்காக செய்யறது, உடல் ஆரோக்கியத்துக்காக செய்யறது உடற்பயிற்சி. இந்த ரெண்டையும் கடந்து இன்னொன்று இருக்கு. அது என்னன்னு கேட்டீங்கன்னா உடலுக்கு தேவையான சத்துக்கள். அதுக்கு தான் சாப்பிட்றோம். உண்மையில நம்ம சாப்பிட்ற சத்துக்கள் எல்லாம் சூரியன்கிட்ட இருந்து தாவரங்கள் எடுத்து தாவரங்கள்ட்ட இருந்து சத்துக்களை நம்ம எடுக்கிறோம். நம்ம நேரடியாக சூரியன்கிட்ட இருந்து சத்து எடுக்கிறது இல்லை. ஆனாலும் சில கழிவுகளையும் சில சத்துக்களையும் சூரியன்கிட்ட இருந்து தான் வாங்குறோம். நம்ம நம்மளுக்கு நேரடியாக எடுக்க தெரியாததுனால தாவரங்கள்ல இருந்து எடுத்துக்கிறோம். அந்த தாவரங்கள் சரியான முறையில் தயாரிக்கலைன்னா அது தப்பு. தாவரங்கள் சரியான சத்துக்களை எடுத்துருக்கணும், அது சரியான முறையில் தயாரிச்சிருக்கணும். ஒன்றும் இல்லை, எளிமையாக சொல்கிறேன். சரியான முறையில் சமைக்கப்படாத உணவு உங்களுக்கு உணவாகவே இருக்காது. அதுலேருந்து உங்கள் உடம்பு எதையும் எடுக்காது. மருந்து கூட செரிச்சாதான் மருந்துலேருந்து சத்துக்களை உங்கள் உடம்பு எடுக்க முடியும். அப்போ செரிக்கிறதுக்கு தகுதியான மாதிரியும் இருக்கணும், சத்துக்களை உள்ளடக்கியதாகவும் இருக்கணும். அது இரும்பை நேரடியாக சாப்பிட முடியாதுல்ல.
முடியாது.
ஆனால் இரும்பை வந்து நம்ம மா மாத்திரையாக சாப்பிட்றோம், டானிக்காக சாப்பிட்றோம், அது வந்து நம்ம உடம்பு எடுத்துக்குது.
ம்.
அந்த மாதிரி சில சத்துக்களையும் சில கழிவுகளையும் நீக்கிறதுக்கு சூரிய ஒளி நம்ம உடம்புக்கு நேரடியாக பயன்படுது. என்ன அப்படிலாம் பயன்படுதா? கண்டிப்பாக. குளிர் பிரதேசத்தில் இருக்கிறவங்க வெயிலில் படுத்துக்கிட்டு வெய்ய காய்வாங்க.
ஆமாங்கய்யா.
அதே போல் ஒரு பையன் வந்து நூறு மீட்டர் ஓடினானா வேர்க்கும் அவனுக்கு. காலையில் போகிறதெல்லாம் வாக்கிங்கெல்லாம் போகும்போது பார்த்தீங்கன்னா தண்ணியை குடிச்சிட்டு வேர்த்து ஊற்றும். அவ்வளோ சிரமப்பட்டே செய்ய வேணாம், வெயிலில் சும்மா நின்று பாருங்க, அவ்வளவு நீரை உடம்புலேருந்து சூரியன் எடுத்துடும் வெளியில். உடம்புக்கு தேவையான ஆரோக்கியத்தை கொடுக்கறது, தேவையில்லாத நீரை வெளியேற்றுவது, கழிவுகளை வெளியேற்றுவது. உடம்புல மிகப்பெரிய உள்ளுறுப்பு வந்து தோலுங்க. தோலை உரிச்சிருவான்னா தோலை உரிச்சாச்சுன்னா உள்ள ஒண்ணுமே இருக்காது. தோல் வந்து எல்லா உள்ளுறுப்புகளையும் பாதுகாக்கிற பெரிய போர்வை. இப்போ உளுந்தோ பயிரோ நல்ல தோலை உரிச்சிட்டிங்கன்னா முளைக்குமா? அது உயிர் சத்தை காப்பாற்றுற முக்கியமான இடத்துல இருக்கு.
முளைக்காது.
உயிர் சத்தை காப்பாற்றுற முக்கியமான இடத்துல இருக்கிறது பூச்சி தொற்றாலேயோ பூஞ்சால தொற்றாலேயோ பாதிக்கப்பட்டான்னு ஆகும். இப்படி சொன்னா புரியலையோ? உளுந்து தோலை எல்லாம் ஒரு புழு தின்னுட்டுன்னு வச்சுக்கோங்க, உளுந்து முளைக்குமா?
முளைக்காது.
அது மேல ஃபங்கஸ் வந்துட்டுனா முளைக்குமா? முளைக்காது. அப்ப நம்ம பூச்சி புழுவெல்லாம் ஒழிக்கிறதுக்கும் பூஞ்சால தொற்று வராமல் இருக்கிறதுக்கும் என்ன பயன்படுத்துறோம்? வெயில்ல காய வைக்கிறோம் தானியங்களை. உங்களை தூக்கி கொண்டு போட்டு வெயில்ல உருட்டியா போட முடியும்? உற்சாகமாகவும் பொழுதுபோக்காகவும் வருஷத்துல ஒரு பத்து நாள் நம்ம உடம்பு வெயில்ல இருக்கும். அதுவும் உலகத்திலேயே உடம்புக்குள்ளேயும் உடம்புக்கு வெளியிலேயும் சமமான தட்பவெட்ப நிலவர பூமி தமிழ்நாடு. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஒரு இடுப்புல ஒரு துண்டோட ஒரு பையன் இங்கே நிற்க முடியும். அண்டார்டிகாவில் நிற்க முடியாது, அரேபிய பாலைவனத்தில் நிற்க முடியாது. அவங்க அந்த அண்டார்டிகாவில் இருக்கிறவங்க வெய்ய வந்தால் வெய்ய காய்வாங்க இல்லையா? இன்றைக்கும் வெளிநாடுகள்லாம் அரை துணியோட பெண்கள் வந்து வெயிலில் கிடக்கிறத பார்ப்போம், ஆம்பளைங்க கிடக்கிறத பார்ப்போம். நம்ம சாதாரணமாக வெயில் என்னன்னா உடம்பு சத்து எடுத்துக்கோங்க. இப்போவும் மார்கழி பனியில் வெயில் காய்வோம் நம்ம, சரியா? அது மாதிரி பழக்கம். அதே மாதிரி கடும் கோடையில் பார்த்தீங்கன்னா இந்த பறவைகள்லாம் போய் தண்ணியில் விழுந்துரும். நம்மளுக்கே எங்கடா தண்ணியை கண்டு போய் விழுந்தா தேவலாமான்னு இருக்கும். ரெண்டும் இங்கே இருக்குது. ஆனால் நம்ம உடம்பு வெயில தாங்கும். அதில் பூச்சி தொற்று இல்லாமலும் பூஞ்சால தொற்று இல்லாமலும் காப்பாற்றுறதுக்கும் வெயில் தேவைப்படுது. மன மகிழ்ச்சிக்காகவும் இந்த வெயில வேலையை செய்யலாம். கடுமையாக செய்யக்கூடாது, உற்சாகமாகவும் பொழுதுபோக்காகவும் செய்யணும். இவ்வளவு வேலையை இவ்வளவுதான் செஞ்சாகணுங்கிற கட்டாயம் இருக்கக்கூடாது. அதே போல் மான மழை வந்துட்டு ஐயோ இது வெயில்ல வீணா போயிடும் அந்த மாதிரி இருக்கக்கூடாது. வேறு பொழுதுபோக்காகவும் உற்சாகமாகவும் ஒரு வேலையை செய்யணும். உங்கள் உடலுக்கு வேண்டிய ஆரோக்கியம் வரணும். நோய் தொற்றோ பூ பூச்சி தொற்று பூஞ்சால தொற்றுங்கிற மாதிரி தொற்று எதுவும் இல்லாமல் உடம்புலேருந்து பாதுகாக்கணும். கழிவுகளை நீக்கணும். உடம்புல மிக பெரும் கழிவு மண்டலம் வந்து தோல் தான். அது வெளியேற்றுற அளவுக்கு உப்புகளையோ வியர்வையோ எதுவும் வெளியேற்ற முடியாது. நீங்கள் தான் மின் விசிறிக்கும் கீழேயும் குளிர் சாதனத்துக்கு உள்ளேயும் போய் நுழைஞ்சிக்கிறீங்களா, எங்க இருந்து தோலில் வேர்க்கும்? அப்புறம் காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்துச்சி இருட்டில் லைட் எடுத்துட்டு வாக்கிங் ஓட வேண்டியதான். சாதாரணமாக இந்த வேலை மிக உயர்ந்த உணவு, செரித்தலுக்கான உணவு. உணவை செரிக்கிறது மாதிரி தயாரிக்கணும். ஏன்னா செரித்தல் இல்லைன்னா செத்து போக போகிறோம்னு அர்த்தம். பசியும் தாகமும் தான் செரித்தல். அது ரெண்டும் இல்லைன்னா செரித்தல் இருக்காது.
அப்படியே கிளப்பிடுங்க, நான் போய்கிட்டே இருக்கேன். இதை கிளப்பிட்டுரும், இதை இதை கிளப்பிட்டு இதை கிளப்பிட்டுருங்க. ம் கூட்டிட்டு சொன்னேன்.
சரியா? அதனால அந்த மாதிரி ஒரு வேலையை தேர்ந்தெடுத்தாங்க. பயிற்சியாகவும் இருக்கணும், உடலுக்கு வேண்டிய ஆரோக்கியமும் கிடைக்கணும். பேசிக்கிட்டே வேலையை விட்டுட்டோம் வயிறாங்க. ஆரோக்கியமும் கிடைக்கணும், உடலுக்கு வேண்டிய தேவையான சத்துக்கள், இனப்பெருக்க உறுப்புகள்லாம் வெயில்ல இல்லைன்னா ஒரு செடி பூக்கவும் பூக்காது, காய்க்கவும் காய்க்காது, தெரியுமில்ல? பொதுவாக கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த பால் உணர்வு பிரச்சனைலாம் வராது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சூரியன். சரியா? இது வந்து பிராக்டிக்கல், அதாவது செய்முறை. மருத்துவத்தில் செய்முறைன்னு ஒன்று இருக்கு. எல்லாம் மாத்திரையை உள்ள போட்டுக்கிட்டா நடக்கும்னு நினைக்கிறீங்க. அதை தாண்டி ஒன்று இருக்கு. அகமருந்து புறமருந்துன்னு இருக்கு. அகமருந்து முப்பத்தாறு, புறமருந்து முப்பத்தாறுன்னு. சூரியன் ஒரு மிகப்பெரிய மருத்துவன். தானே மருந்தாகவும் மருத்துவனாகவும் இருந்து வேலை செய்யக்கூடிய ஆற்றல் வந்து சூரியனுக்கு இருக்கு. அதை பயன்படுத்தணுங்கிறதுக்காகவும் வேளாண்மையை கொண்டு வந்தாங்க உலகத்துல, தமிழ்நாட்டுல. சரியா? அதனால வேளாண்மையை விரும்புகிற இளைஞர்கள் முதல்ல தெரிஞ்சுக்குவாங்க. பொழுதுபோக்காவாச்சும் ஒரு பத்து நாளைக்கு உங்க உடம்ப காப்பாத்துறதுக்காகனாச்சும் வாக்கிங் ஜாக்கிங்லாம் போட வேண்டாம். பூஞ்சால தொற்று பூச்சி தொற்று இல்லாமல் வய கிருமிகள் இல்லாமல் வாழ்ந்துடலாம். அதே மாதிரி மிக உயர்ந்த உணவை ஒரு பத்து நாளைக்கு இவங்க ரெண்டாவது நாள் வைக்க தரைக்கிறோம். நேற்று எடுத்திருந்த பதிவு அவ்வளோதான் சரியா போச்சு. ஒரு வருஷத்துக்கு உக்காந்து உட்காந்து படுத்து படுத்து தின்னாலும் அந்த மாட்டால் திங்க முடியாது. அவ்வளோ பொருளை கொண்டு சேர்த்துட்டோம், நெல்லை கொண்டு சேர்த்துட்டோம். இனிமே ஆண்டு பூரா நாங்கள் ஆண்டு பூராவும் சுற்றுலா போகலாம். சரியா? சரி, கட்டு தூக்குறேன்.
ஆமாம் இருக்குங்களா?
திரியை சரியாக சூறாம. ஓகே, நன்றி. நன்றிங்க, மறுபடியும் சந்திப்போம்.
நன்றிங்க.